பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் ஏழாம் எக்கால சத்தம். ஆண்டவரும் சர்வவல்லமுள்ள நம்முடைய பிதாவாகிய கிறிஸ்து இயேசுவினால் அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்துவத்தை அடையும்படியாக சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களை ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக அழைக்கின்றேன். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நித்திய நித்தியமாக வார்த்தையாயிருக்கின்றார். இன்றும் நாங்கள் கர்த்தராகிய வார்த்தையின் சித்தத்திற்கு சத்தமாயிருக்கின்றோம். நீங்கள் கர்த்தருக்கு பிறந்திருந்தால் கர்த்தருடைய சித்தத்திற்கு செவி கொடுப்பீர்கள் என்று கர்த்தர் வெளிப்படுத்தினபடியால் வார்த்தையாகிய மகிமையின் கர்த்தருடைய சித்தத்தை செய்தியாக உங்களிடத்திற்கு கொண்டு வருகின்றேன். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். இப்பொழுது நான் மனுஷரையா கர்த்தராகிய கிறிஸ்துவையா யாரை நாடி போதிக்கின்றேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாயிருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. இந்த அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் கர்த்தராகிய கிறிஸ்து எங்களை உத்தமர் என்று எண்ணியபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கே பிரியமுண்டாக பேசுகின்றோம். அழைக்கப்பட்டவர்களே, நீங்கள் கேட்கப் போகும் இந்த செய்தியை அசட்டை செய்யாதபடி கர்த்தராகிய கிறிஸ்துவின் எச்சரிக்கையை நன்றாய் கவனிக்கும்படியாக அழைக்கின்றேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 13ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம் அசட்டைக்காரரை மாத்திரம் எச்சரிக்கின்றது. அசட்டைக்காரரே, பாருங்கள், பிரமித்து அழிந்து போங்கள். உங்கள் நாட்களில் ஒரு கிரியையை நான் நடப்பிப்பேன். ஒருவன் அதை உங்களுக்கு விவரித்து சொன்னாலும் நீங்கள் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லி இருக்கிறபடி உங்களுக்கு நேரிடாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்றான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அழைக்கப்பட்டவர்களே, கிறிஸ்துவுக்குள் நீங்கள் எச்சரிக்கையாயிருக்கின்றீர்களா? கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மலைப்பிரசங்கம் பகுதி 5. இந்த தலைப்பிலே இன்றைய செய்தியில் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மலைப்பிரசங்கம் குறித்த அடிப்படையான உபதேசங்களாகிய தேவ ரகசியங்களை அவரிடத்திலேயே கற்றுக்கொள்வோம். இந்த 5ஆம் பகுதியிலே மத்தேயு 5:7 வசனத்தில் கர்த்தர் கற்றுக் கொடுத்தவைகளை நன்றாய் கவனிக்கும்படியாக மீண்டும் அழைக்கின்றேன். இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இந்த வசனத்தினால் கர்த்தர் இரக்கத்தை குறித்து தன்னுடைய சீஷர்களுக்கு உபதேசிக்கின்றார்.
கர்த்தரிடத்தில் கற்றுக்கொண்டதை விசுவாசிக்கின்ற உங்களுக்கும் வெளிப்படுத்துகின்றோம். இரக்கத்தை குறித்து கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். முதலாவதாக கர்த்தருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையில் மகிமையின் பிதாவின் சித்தத்தின்படி இரக்கத்தை குறித்து கர்த்தர் வெளிப்படுத்துகின்றதை காண்போம். லூக்கா 6:36 வெளிப்படுத்துகின்றது. ஆகையால் உங்கள் பிதா இரக்கமுள்ளவராயிருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாயிருங்கள். 1 யோவான் 5:1 கிறிஸ்துவுக்கு பிறந்தவர்களே, நம்மை வார்த்தையினால் ஜெனிப்பித்த நம்முடைய பிதாவாகிய கிறிஸ்து நம்மேல் காட்டிய இரக்கம் எப்படிப்பட்டதாயிருக்கிறது என்று நன்றாக கவனியுங்கள். எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க எல்லா நாமத்திற்கும் மேலான மகிமையின் நாமமாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவின் கிருபையானது பூமிக்கு இறங்கி வந்தது. மகிமையின் பிதாவின் இரக்கமாகிய இந்த கிருபையினால் மாம்சத்தில் பிறந்த நம்மை 1 யோவான் 5:1 விசுவாசிக்கின்ற எவனையும் புதிதாக ஜெனிப்பிக்கும் மறுஜென்மம் முழுக்கினாலும், யோவேல் 2:27-28 பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலும் கர்த்தராகிய கிறிஸ்து நம்மை ரட்சித்தார் என்று தீத்து 2:11 வசனமும் 3:5 வசனங்களும் பிதா நம்மேல் வைத்த இரக்கத்தையே பூமியில் கிருபையாக பெற்றுக் கொண்டிருக்கிறோம் என்று நமக்கு வெளியரங்கமாக போதிக்கின்றது. கர்த்தர் கற்றுக் கொடுக்கும் இரக்கத்தின் அர்த்தத்தை உங்களால் உணர்ந்து கொள்ள முடிகின்றதா? இரண்டாவதாக, இரக்கமுள்ளவர்களாகிய பாக்கியவான்கள் யார் என்று மீண்டும் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் காண்போம். மனம் திரும்பியும் விசுவாசத்தினால் உண்டான கீழ்ப்படிதலில் பூரணம் அடையாததால் அவருடைய ஜனங்களாய் மாத்திரம் இருப்பவர்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவின் கிருபையை பெற்றதால் இரக்கமுள்ளவர்களாக இருக்கின்றீர்கள் என்று 1 பேதுரு 2:10 கிருபையாகிய இரக்கத்தை பெற்ற பாக்கியவான்களை குறித்து உங்களுக்கு வெளிப்படுத்துகின்றது. இப்பொழுது உணர்ந்து கொண்டீர்களா? மூன்றாவதாக, இரக்கம் பெறுபவர்களை குறித்து கர்த்தர் வெளிப்படுத்துகின்றதை காணும்படியாக உங்களை அழைக்கின்றேன். இந்த கர்த்தருடைய இரக்கமாகிய கிருபையை உடையவர்கள் யூதா 1:21-22 வெளிப்படுத்தப்பட்டபடி சிலரை அவிசுவாசமாகிய அக்னியிலிருந்து இழுத்துவிட்டு 1 பேதுரு 1:17 படியாக கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடே சிலரை ரட்சிக்கும்படி அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை அறிவிக்கின்ற இந்த இரக்கம் பாராட்டுதலினால் கர்த்தராகிய கிறிஸ்து நம்மேல் வைத்த அன்பினால் உண்டான அவருடைய இரக்கமாகிய கிருபையில் உங்களை விசுவாசத்தினால் காத்துக்கொண்டு நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட மகிமையில் பிரவேசிக்கும் இரக்கத்தை பெற காத்திருக்கின்ற கர்த்தருடையவனாக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு மகிமையில் பிரவேசிக்கும் அந்த இரக்கத்தை தருவேன் என்று என்றென்றைக்கு மாறாத எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை உடைய சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து வாக்குத்தத்தம் தருகின்றார். உங்கள் இருதயத்தில் உணர்ந்து கொண்டீர்களா? மத்தேயு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் கர்த்தராகிய கிறிஸ்துவின் சீஷர்களுக்கு இரக்கத்தை குறித்து கர்த்தரால் கற்றுக் கொடுக்கப்பட்ட பரத்துக்கடுத்த உபதேசத்தை இப்பொழுது அழைக்கப்பட்ட ஜனமே விசுவாசத்தின் பரிபூரணத்தினால் நீங்களும் உணர்ந்து கொண்டீர்களா? கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கின்றார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கின்றது. நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம் பிக்குதலில் பங்கு கொள்ளுதலாகிய அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து இருதயத்தில் உணர்ந்து கொண்டு உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தில் அதை நிறைவேற்றுதலாகிய பானம் பண்ணி விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் அப்படியே கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமேன். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உங்கள் இருதயத்தில் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் 7:38 வழிநடத்துதலினால் எபிரேயர் 11:1 கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் 14ஆம் அதிகாரம் 7 முதல் 11 வசனங்களில் கர்த்தராகிய கிறிஸ்து தன்னை மகிமையின் பிதாவென்று நம்மை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் 1:20 படி உங்கள் மாம்சத்தின் கண்களில் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையையும் மகிமையையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளதென்பதில் உங்கள் இருதயத்தில் முழு நிச்சயமும் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் நாங்களும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கிறிஸ்துவுக்குள் ஒரே சிந்தையாயிருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். அப்போஸ்தலர் 13:48 படி நித்திய ஜீவனுக்கு நீங்கள் மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினால் நியமிக்கப்பட்டிருந்தால் இந்த விசுவாசத்தில் நிலைத்திருப்பீர்கள். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே லூக்கா 11:41 அருளப்பட்டிருக்கும் கர்த்தருடைய சித்தத்தின்படி கர்த்தராகிய கிறிஸ்துவின் அடிமையும் உங்களுக்கு அப்போஸ்தலனுமாகிய நான் உங்களிடத்தில் பிச்சையாக கேட்பது என்னவென்றால், நீங்கள் கேட்ட இந்த செய்தியை சகலரும் கேட்கும்படி அனுப்புங்கள். இந்த உயிரோடு இருக்கும் கர்த்தருடைய அப்போஸ்தலனுக்கு நீங்கள் கொடுக்கும் இந்த பிச்சையானது கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு பிரியமான சுகந்த வாசனையும் உகந்த பலியுமாக வரப்பெற்றுக் கொண்டு நான் திருப்தி அடைவேன். அப்பொழுது கர்த்தருடைய சித்தத்தின்படி சகலமும் உங்களுக்கு சுத்தமாயிருக்கும். ஆம், கர்த்தருடைய சித்தத்தின்படி சகலமும் உங்களுக்கு சுத்தமாயிருக்கும் என்று மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் பரிசுத்த ஆவியினாலே மீண்டும் உங்களுக்கு சொல்லுகின்றேன். நம்முடைய மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் சித்தம் நம்மேல் நிறைவேற்றப்படுவதாக. சர்வ வல்லமையுள்ள எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுடைய கிருபையும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் கர்த்தராகிய இயேசுவை என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிக்கின்ற உங்கள் அனைவரோடும் கூட நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமேன். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமேன்.